பிரபஞ்சம் முழுவதும் அருள் சித்த ஞான சிவவேல் சிவமகா வாலை சித்தவேல் திருமுருகப் பெருமானுடைய ஏற்றம் கொண்ட சம்ஹார வேளது பகிர்ந்த நாள் முதல், பகிரப்பட்ட நாளிகை பொழுது முதல் ஒவ்வொரு சீடர்களும் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளும் ஏற்படுகின்ற அருள்நிலை யோக ஞான மாற்றங்கள், அருள்நிலை யோக தியான மாற்றங்கள் யாவும் அற்புதமான காட்சிகள் பெற்றவையாக விளங்கி வருகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம். யாம் ஒவ்வொரு சீடனும் அவரவர்கள் தம்பதியர் சமேதராக தன் இல்லத்தில் இருக்கும் மழலையர்கள் உட்பட அருள் வேலினுடைய அற்புதமான ஆற்றல் தன்னை, அதன் தோற்றம் தன்னை, சிவசபையினுடைய அற்புத அருள் எழில் கொஞ்சும் சிவ சித்த தோற்றம் தன்னை கண்டு வியந்து வருகின்றார்கள் ஒவ்வொரு நொடி பொழுதும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அதன் அதன் பணி யாம் கூறுகின்றோமே, அதிலிருந்து இன்னும் மீளவில்லை ஒவ்வொரு சீடர்களும். ஏன் சித்தன் கூட அத்தகைய ஆற்றலுக்குள் இருந்து மீளவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏன் அகத்தியன் கூட மீளவில்லை அத்தகைய அருட்பெருமகா விழாவிலிருந்து என்று அகத்தியன் அகமகிழ்கின்றோம். ஏனெனில் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் ஒவ்வொரு சீடர் தம்பதியர் மலரையர்களுக்குள்ளெல்லாம் சித்த தேவ கணங்கள் உள்புகுந்து அவரவர்களுக்குரிய அற்புதமான பணிகளை ஆற்றிய நிலைதனை கண்டு அகத்தியன் அகம் மகிழ்ந்தோம், அகம் குளிர்ந்தோம் என்று கூறுகின்றோம். யாம் அந்நிலையில் ஒவ்வொருவரும் பெற்ற காட்சிகள் இருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்களுக்குரிய சபைதனிலே அவரவர் என் நிலையை உற்று நோக்கினார்களோ, என் நிலையை உயர்நிலையாய் கொண்டு சிந்தையோடு அதனை நோக்கிய நிலை அவர்களுக்குள் பதியப்பட்டு விட்டது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தை வேலாக கண்டவர்கள் அதிலிருந்து மீளவில்லை. திருமுருகப் பெருமான் கரம் கொண்டு சிவமகா வாலைச்சித்தன் சேர்த்த அத்தகைய வேலினை தாங்கின்ற திருமுருகப் பெருமானுடைய தோற்றத்திலிருந்து யாவரும் இன்னும் மீளவில்லை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை இறைமங்கள ரூபிணியாக காட்சி அளிக்கின்ற வடக்குவா செல்வி என்னும் பால திரிபுர சுந்தரியினுடைய சொரூபமாக சிவமகா வாலை சித்தனை தாங்கி நிற்கின்ற அத்தகைய ரூபிணியின் வடிவம் இன்னும் எவருடைய கண்களில் இருந்தும் சிந்தையிலிருந்தும் அகலவில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்படி ஒவ்வொரு நிலையாக ஒவ்வொரு நொடி பொழுதும் கண்ட காட்சிகளை அகத்தியன் உரையாட வேண்டுமெனில் மறு சஷ்டி திதி வந்துவிடும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான காட்சிகளை பெற்ற சீடர்களின் முத்தாய்ப்பு நிலையாக தான் கண்ட காட்சியை உரைத்த சீடரே அகத்தியன் அகமகிழ்கின்றோம். பால திரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான காட்சி மறைந்து வேல் பகிர்வு விழாவிலிருந்து ஏற்றம் கொண்ட திருவேல் செவ்வான நிறம் கொண்டு தெரிகின்றன என்று கூறுகின்றாயே, இது உச்ச நிலை கொண்ட சிவமகா வாலை சித்த நிலையை நீர் அடைந்து கொண்டிருக்கின்றாய் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அர்ப்பணிப்பு சரணாகதி நிலையோடு ஒரு தலம் தன்னை உயர் நிலையில் வைத்து சிந்தையிலே அத்தலத்தின் ஆசானை உயர் சிவநிலையில் வைத்து வணங்கி வருகின்ற பொழுது கிடைக்கின்ற அற்புதமான காட்சிகளினுடைய உச்ச நிலை என்று அகத்தியன் கூறி மகிழ்கின்றோம் இதனை.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்ற முறை எம் சீடர்கள் யாவும், எம் சீடர்கள் யாவும் உரைப்போம் அகத்தியன் உரைக்க உரைக்க உரைப்போம். சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள்தான், சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள்தான், சிவ புண்ணியத்தினுடைய சீடர்கள்தான், சிவ புண்ணிய பேழைதனை உணர்ந்த சீடர்கள்தான், சிவ புண்ணிய சூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஆசி உரைகளை கேட்டு உறைந்து நிற்கின்ற இவன் சீடர்கள்தான் என்னுடைய சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்தியன் சீடர்களாக வலம் வருகின்ற அற்புத சீடர்களின் நற்தலைமை நிலைகளிலே முதன்மை சீடர்களாக வலம் வருகின்ற யாவரையும் அகத்தியன் வாழ்த்தி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.